Hi friends, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம karur செட்டிப்பாளையத்தில் இருக்க குண்டலீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ஒரு குன்றின் மீது ரொம்ப சிறப்பாக அழகாக அற்புதமாக அமைக்கப்பட்டிருக்க இந்த ஒரு கோவிலை இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மலை கொஞ்சோண்டு தூரம், சும்மா ஷார்ட்டாக ஒரு பத்து படிக்கட்டு தான் இருக்கும். ஸோ படிக்கட்டு ஏறி வந்தீங்க அப்படின்னா நேரடியாக நீங்கள் வந்து கோவிலை வந்து நேரடியாக பார்க்க முடியும். உள்ளே நுழையும் போதே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகருக்கெலாம் அழகாக வந்து சிற்பம் வச்சுருக்காங்க. அண்ட் மேலே ஏறின உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்ம வந்து குண்டலீஸ்வரரை வந்து தரிசனம் பண்ண முடியும். ரொம்ப அற்புதம், பார்க்க ரொம்ப ரம்மியமாக அழகாக இருக்கும். ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நந்தி பெருமான் இருக்கார். அண்டு நீங்கள் இந்த சைடு கீழே போனீங்க அப்படின்னா நவகிரகம் கிரகங்களை வந்து ரொம்ப அற்புதமாக அமை அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குட்டியான ஒரு கோவில் அமைப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் ரொம்ப விசேஷமாக ரொம்ப அற்புதமாக அழகான ஒரு இடத்துல இருக்கிற ஒரு கோவிலை நீங்கள் வந்து பார்க்க முடியும். இங்கே வந்து நீங்கள் வந்துட்டு சிவனையும் ப்ளஸ் வந்து அம்பாளையும் தரிசனம் பண்ணிவிட்டு இந்த சைடு பின்னாடி சேர்ந்து வரீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களால் வந்துட்டு குளம் இருக்குது. ஸோ பொற்றாமரை குளம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த குளத்தை வந்து உங்களால் பார்க்க முடியும். இந்த குளத்தில் வந்து தாமரை பூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். வாங்க போய் பார்க்கலாம். இந்த குளம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கும். ப்ளஸ் வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குளத்தில் வந்துட்டு தண்ணீர் வந்துட்டு வற்றாதான். ஸோ தண்ணீரே வற்றாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் அப்படி வற்ற காலம் வருது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அப்போ வந்து மழை காலம் வந்துடும். ஸோ அந்த மழை காலம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த குளமும் வந்து ரொப்பிடும். அதனால் வற்றாத குளம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் வந்து தாமரை குளம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். குளமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். குளம்னாலே அழகு தான். அதில் தாமரை பூ இருக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? குளத்தில் இருக்க தாமரை பூவை ரசிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் ஒரு சின்ன மேடு தான், அதில் ஏறி பார்த்தோம் அப்படின்னா இன்னும் அழகாக இருக்கும். அங்கே பாருங்கள், சுற்றி இருக்கிற எல்லா பகுதியுமே உங்களால் வந்து பார்க்க முடியும். ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடில் நீங்கள் வந்துட்டு இங்கே பாருங்கள், அம்பாள் அங்கே வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே இங்கே நான் வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு விநாயகரை உங்களால் பார்க்க முடியும். ஒரு பாறையில் வந்து தத்ரூபமாக வடிச்சிருப்பாங்க, புடைப்பு சிற்பம் மாதிரி இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள். ஸோ இதில் விநாயகர் இருக்கார். அண்ட் அதை தொடர்ந்து குகைக்கு நடுவே குகை ஒரு பாறைக்கு அடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து இந்த இடத்துல வந்து சிவனையும் வழிபட முடியும். ஸோ சிவலிங்கம் வந்து இருக்காங்க, ரொம்ப பழமையான ஒரு சிவன் சிவலிங்கம். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கேயும் பாருங்கள். அதை தொடர்ந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பாதையில் நம்ம நடந்து போகிறோம் அப்படின்னா இங்கே தான் வந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான மரங்கள் இங்கே இருக்கும். பாருங்க, இங்கே வந்து நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரங்கள் வந்து தனியாக வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து ரோஹிணி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு நாவல் மரம் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி இங்கே வந்துட்டு கிருத்திகை நட்சத்திரம், இப்படி வந்து எல்லா இதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பகுதியில் மரங்கள் வந்து வச்சுருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த கோயிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு குண்டலீஸ்வரரை வழிபட்டுட்டு இந்த இடத்துல வந்து குங்கும வள்ளி அம்மாள் அவர்கள் அம்மனை வந்து வழிபட்டுட்டு அதில் தொடர்ந்து இந்த சைடு வரீங்க அப்படின்னா இங்கே இருக்க லிங்கத்தை வழிபட்டு அழகாக இங்கே இருக்கிற நட்சத்திரங்கள் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் சிறப்பான மரங்கள் தனியாக இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம karur பகுதியில் கரூர்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் வந்துட்டு ஒரு மாலை பொழுதில் இல்லைன்னா ஒரு பக்தி பக்திமயமான ஒரு இடத்த வந்து நம்ம வந்துட்டு சிறப்பாக பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த இடம் ஓகேங்களா, செட்டிப்பாளையத்தில் இருக்க இந்த இடம் ரொம்ப அருமையான ஒரு இடம். இங்கே வந்து குண்டலீஸ்வரரும் ப்ளஸ் வந்து இங்கே இருக்க குளமும் அங்கேருந்து பார்க்குற ஒரு உயரமான அமைப்பும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு இயற்கை எழில் சூழ ஒரு குளுமையான ஒரு காற்றும் இந்த இடத்துக்கு வர்றவங்கள திரும்ப போகவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்கள இங்கே இருக்க செய்கிற அளவுக்கு ஒரு குளுமையான அற்புதமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ karur பகுதியில் இருந்தாலும் சரி, இல்லை கரூருக்கு நீங்கள் வர்ற மாதிரி இருந்தாலும் இந்த இடத்த வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அமைதியான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்ம சேனல் வீடியோவை முதன் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.
ம்
வணக்கம், என் பேர் முத்து. karur செட்டிப்பாளையங்கிற கிராமத்தில் இருக்கிறேன். இது வந்து நம்ம கோயில் வந்து குண்டலீஸ்வரன் குங்குமவல்லி சமேத குண்டலீஸ்வரன் சுவாமியோட பேர், அம்பாளுடைய பேர். இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு வருஷம் பழமை வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இங்கே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அடியார் பணி, உழவார பணிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். மக்கள் வந்து நிறைய பேருங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, குழந்த பாக்கியம் வேணுங்கிறவங்களுக்கு வந்து சித்திரை ஒன்றாந்தேதி வளகாப்பெல்லாம் பண்ணுறோம். அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் யாருக்காச்சும் குழந்த பாக்கியம் இல்லை, கல்யாணம் ஆகணும்னா நம்ம அம்பாளை வந்து வழிபட்டால் அது நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு நடந்திருக்குது. எனக்கு தெரிஞ்ச வந்து என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கே நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்குது. அதனால் இந்த கோயில் வந்து சித்தர்கள் வழிபட்ட ஸ்தலம். ஆனால் சித்தர்கள் யாருமே இங்கே இல்லை, இல்லைன்னு இல்லை, யாருக்கும் தெரியல. அவங்க வந்து ஆனால் இருக்கிறாங்க, ஐக்கியமாக இருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் சித்தருங்கிற பீடங்கிறது வந்து எதுவுமே இல்லை. ஆனால் சித்தருடைய நடமாட்டங்கள் வந்து பௌர்ணமியில் இருக்கிறதா நான் உணர்ந்துக்கிட்டேன். எனக்கு தெரியுது. ஆனால் மற்ற பேருக்கு வந்து அது உணர்வாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல. சுவாமியோட அருளால் வந்து அருமையாக என்னை வச்சுருக்கிறாரு. நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு அப்பா பிள்ளைங்கிற இதில் வந்து என்னுடைய சொந்த வேலைங்கிற மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் வெளி வேலைக்கும் போய்கிட்டு சுவாமிக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏதோ போதிய ஒரு வருமானம் கோயிலிருந்து கொடுக்குறாங்க. எல்லா பக்தர்களும் பௌர்ணமி, தேய்பிராஷ்டமி, கிருத்திகை, பிரதோஷம் இந்த விசேஷ காலங்கள் எல்லாமே வழிபாடு நடந்துக்கிட்டு இருக்குது. தேய்பிர அஷ்டமிக்கு வந்து காலபைரவருக்கு ஹோமத்தோடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எல்லோரும் நல்லபடியாக வந்து சுவாமி தரிசனம் பண்ண பண்ணிக்கணும்னு வேண்டிக்கிறேன். செட்டிப்பாளையம் கிராமம், அப்பிபாளையம் கிராமம், செட்டிப்பாளையம் ஊர், karur மாவட்டத்தில் இருக்குது. சரிங்க, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.